டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நாற்பது மூன்று. மீட்பின் தேவனே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களை நீ நிறைவாக ஆசிர்வதித்து என்றும் எப்பொழுதும் உமக்காக நாங்கள் வாழும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி இயேசுவே. உமது பிறப்பை ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தக தகுதியோடு கொண்டாடுவதற்கு எங்களுக்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் எல்லா நற்சுகங்களையும் தருவீர் என்ற நம்பிக்கையோடு உம் பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. உம்மை போற்றி துதித்து மகிமைப்படுத்துவதற்கு உம்மை ஆண்டவரை மற்றவர்கள் எடுத்துரைப்பதற்காகவே நீர் எங்களை பயன்படுத்துகின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கொடுப்பதில்லை, ஆனால் நீர் எங்களை ஆண்டவர் தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வாழ்க்கை ஆண்டவரே எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக இருப்பதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நீர் ஆண்டவரே மாட்டுத் தொழுவத்திலே பிறந்து ஆண்டவரே எங்களை மீட்பதற்காக ஆண்டவரே நீர் சிலுவை பாடுகள் பட்டீரே அப்பா. அப்பா, நீர் செய்த ஆண்டவரே தியாகங்களில் ஆண்டவரே நாங்கள் செய்வதற்கு ஆண்டவரே தேவையான மனநிலை எங்களுக்கு தாரும் இயேசுவே. மற்றவர்களுக்கு எங்களையே நாங்கள் கையளிக்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே எதுவும் நிரந்தரம் அல்ல என்று நீர் தெரிந்தும் பல நேரங்களில் இயேசுவே நாங்கள் ஆண்டவரே மற்றவர்களுடைய ஆண்டவரே பொருட்களை அபகரிப்பதாக ஆண்டவரே நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய தேடுதல் முழுவதும் ஆண்டவரே ஆண்டவரை நேசிப்பதற்கும் அவருக்காக நாங்கள் வாழுவதற்கும் அன்று தேடலாக இருக்க வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட தேடலை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் ஆண்டவரே. உமது தூய ஆவியின் கனிகளை ஆண்டவரின் கொடைகளை எங்களுக்கு பொழிந்தருளும் இயேசுவே. உம்முடைய நீர் ஊற்றுகளை ஆண்டவரே நீர் பெருகப்படுத்தியருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் இல்லங்களில் ஆண்டவரே உம்முடைய வசனம் ஆண்டவரே ஆண்டவரே பேசுவதாக, உம்முடைய வார்த்தை எங்களோடு இருப்பதாக, உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை பலப்படுத்தியருளும் அப்பா. ஆண்டவரே, பலவீனமாக இருக்கின்ற எங்கள் எலும்புகளை ஆண்டவரே பலப்படுத்தியருளும். உமக்காகவே நாங்கள் வாழுகின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனை நீர் எங்களோடு பேசும், எங்களை வழி நடத்தும், உம்முடைய ஆவியை கொண்டு எங்களை நிரப்பியருளும் அப்பா. பல நேரங்களிலே இயேசுவே தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த வாழ்க்கையை நாங்கள் ஆண்டவரை விட்டொழித்து விட்டு உண்மையான ஆண்டவரை கடவுளை நேசிக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். இந்த காலங்களிலே இயேசுவே ஆண்டவரே போர்களும் பொறாமைகளும் ஆண்டவரே ஒரே பல நேரங்கள் ஆண்டவரே போட்டி பொறாமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த உலகத்திலே ஒரே நீர் எங்களை தேர்ந்தெடுத்து உமக்காக நான் பணி செய்வதற்கு எங்களையே முழுமையாக தகுதிப்படுத்தி அருளும் ஆண்டவரே. ஒரே நாங்கள் ஆண்டவரே எப்போதுமே கடவுளுடைய அரவணைப்பில் இருக்கும்படியாக செய்தலும் ஒரே சாத்தான் எங்கு எங்கு எங்களை ஆண்டவரே கவலாம் என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றான் அப்பா. அந்த சாத்தானுக்கு நாங்கள் இடம் கொடுக்காதபடிக்கு அப்பா நீர் எங்களை ஆண்டவரே உம்முடைய சட்டையின் கீழே எங்களை மறைத்துக் கொள்ளும் இயேசுவே. உம்முடைய ரத்த கோட்டைகளை வைத்து எங்களை மறைத்துக் கொள்ளும் அப்பா.
அப்பா, நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்கள் என்றவரே எங்களோடு அவரே வருவார்களாக. நிறைய எங்களை நிழற்குடை போன்று எங்களை பாதுகாப்பார்களாக. அப்படியாக இயேசுவே, உமக்காகவே நாங்கள் வாழுகின்ற மகனாக மகளாக ஆண்டவரே உம்முடைய வல்லமை எங்களுக்கு தாரும் இயேசுவே. உமது வல்லமை எங்களோடு இருப்பதாக. அப்பா தந்தையே, எங்களுக்கு உடல் உள்ள நலத்தை தாரும். எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதியும். இந்த குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், அவரே உறவுகளில் சிக்கல், கடன் தொல்லைகள் மற்றும் ஆண்டவரே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க முடியாத தன்மை, மன்னிக்க முடியாத தன்மை ஆண்டவரே, போட்டி ஆண்டவரே எல்லாவற்றையும் ஆண்டவரே எடுத்து விட்டு தகப்பனே உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் அவரை என்றும் அந்த குடும்பத்தில் நினைந்திருக்கும்படியாக செய்தருளும். அவரை ஒருவருக்கொருவர் அன்பு செய்து அவரை பிள்ளைகள் ஆண்டவரை பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து, பெற்றோர்கள் ஆண்டவரை பிள்ளைகளை அவரை கவனத்தோடு வளர்ப்பதற்கு ஆண்டவரே எல்லா அறிவில் நீரே கொடுத்தருளும் அப்பா. அம்மா அன்பு ஆண்டவரே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல வியாதிகளால் ஆண்டவரே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையுமே தொட்டு குணப்படுத்தியருளும் இயேசுவே. அவரே இயேசு பாலகன் ஒவ்வொரு ஒரு வீட்டிலும் பிறப்பதாக இயேசுவே. அப்படியாக ஆண்டவரே நீரே இந்த இந்த உலகத்திற்கு மீட்பை கொண்டு வந்த இறைவன். அப்படியாக இயேசுவே ஒவ்வொரு குடும்பங்களையும் தகப்பனே அவரே மீட்பு பிறக்கும்படியாக செய்தருளும். நீரே எங்களுக்கு வழியாக வாழ்வாக ஒளியாக இருந்து எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.